இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டேன், எந்திரிக்கிறது லேட் ஆகிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக பார்த்துருவோம். சுத்து சரியான சுத்து சுத்து சுத்து. எல்லாம் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கோம். 5G தானே, 5G இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 5G இவ்வளோ ஸ்லோவாக இருக்குன்னா அப்புறம் இறைவனின் பாதை. வர மாட்டேங்குது. ரொம்ப லேட்டு. லேட்டாக வர்றதை கூட நம்ம என்ன பண்ணுறது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் நஃப்ஸன் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். அவன் நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர்களை யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணை படைத்தான். அவ்விருவிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தையும் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் மிகவும் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடியவாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நவீன அப்படிங்கிறத விட அதிகமாக வந்து நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கறது எதுன்னா நம்ம அஜ்மீர் தர்காவும் நாகூர் தர்காவும் தான். ஷிர்க்கை வந்து அங்கே தான் அழகான முறையில், நம்பிக்கை முறையில் அழகான முறையில் கடத்தி மக்களை வந்து வழிகெடுத்து சிறப்பான முறையில் வந்து நரகத்துக்கு முன்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து அறியாத மக்கள், தெரியாத மக்கள், மாற்று மத சகோதரர் அனைவரும் அங்கே சென்று அதை வழிபட்டு நல்ல முறையில் அவர்களுக்கான நரகத்தை அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளாவிட்டால் கை செய்தப்படுவீர்கள். மறுமையில் உங்களுக்கு எந்த ஒரு பாக்கியமும் கிடைக்காது. நீங்கள் நரகம்தான் போக வேண்டும். ஒருபோதும் மார்க்கம் அனுமதிக்காது, சிறுக்கை அனுமதிக்காது, தாய் தெரிவிக்காது, தட்டு பால் கித்தாபு என்ன செய்வினை மந்திரம் என்ன மூட நம்பிக்கைகள் அனைத்தும் அறவே ஒழிக்கக்கூடிய நேரடியான மார்க்கம் இந்த ஒரு மார்க்கம்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை.
அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள். சரியா? நீங்கள் வந்து இந்த உலகத்தில் படிச்சுட்டு 7 வருஷம் 14 வருஷம் பட்டம் வாங்கி முண்டாசை கட்டி பச்சை துணியெல்லாம் போத்தி நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அப்பமான மனிதன் மட்டும்தான். அதிகாரம் உங்களிடம் இருக்கலாம் இந்த உலகத்தில். இறந்த பிறகு ரொம்ப கஷ்டம். முன் சென்றவர்கள் பின் சென்றவர்களை நோக்கி கூறுவார்கள் மறுமையில், யா ரப்பே, இந்த அதிகாரம் படைத்தவர்கள் தான் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், அதனால் இவர்களுக்கு 2 மடங்கு தீமையை கொடு, தண்டனை கொடு எனக்கு எங்களுக்கு அப்படின்னு அவங்க வந்து வலியோரை பார்த்து எளியோர், எளியோரை பார்த்து வலியோர் சொல்லுவார்கள். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இஸ்லாத்தை தூய வடிவில் உங்கள் மொழியில் கற்று தேர்ந்து அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு அதை நீங்கள் கற்று தேர்ந்து உங்கள் பிள்ளைகளிடத்தை சொல்லணும், சொந்த பந்தங்கள்ட்ட சொல்லணும். அவங்க கேட்கலையா நீதியான முறையில் நீங்கள் நவுந்துருங்க. அதனால் ஏற்படும் விளைவுகள் ஒரு பிரச்சனையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போனாங்க. சரியா? இங்கே யாருக்கு யாரும் வந்து பொறுப்பாளர்கள் அல்லர். அல்லாஹ்வே ரிஸ்க் அளிக்கிறான், அல்லாஹ்வே அனைத்தும் செய்கிறான். ஒருவரை கொண்டு ஒருவரை அல்லாஹ் தான் சிறப்பிக்கிறான். சரியா? அதனால் அல்லாஹ் ஒருவன் தான் அனைத்து காரியங்களிலும் நிர்வகிப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான். அனைத்து உயிர்களுக்கு ரிசுக் அளிப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான். துன்பத்தையும் கொடுப்பவன் அல்லாஹ் தான். இன்பத்தை கொடுப்பவன் அல்லாஹ் தான். அனைத்தையும் செயல்களையும் உருவாக்குபவன் அல்லாஹ் தான். அனைத்தையும் அழிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். ஒவ்வொரு காரியங்களும் முடிக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவனும் அல்லாஹ் தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் துவா தொழுது துவா கேளுங்கள். அமைதியான முறையில் கேட்டால் அதுக்கு மிக அனுமதியான முறை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அதனால் தர்கா வழிபாடு அறவே ஒட்டுலிங்க. 5 வேளை தொழுகிறவனும் அங்கே தான் இருக்கான், மார்க்கம் பேசுகிறவனும் அங்கே தான் இருக்கான். அதனால் அந்த பாரதூரமான விஷயத்தை செய்கிறத விட்டுட்டு சரியா நீங்கள் வந்து இஸ்லாத்தில் வந்து முழுமையாக இணைஞ்சிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து எத்தனாவது அத்தியாயம் பார்த்தோம்? லுக்குமான். நம்ம பார்த்தது எறும்பு இல்லை கவிஞர்கள். தாகா படிச்சிட்டோம். அல்ல அன்பியா நபிமார்கள் பார்த்தோம். நபிமார்கள் 25 வசனத்தை நம்ம நினைக்கிறேன். 25 50? 50 முடிச்ச மாதிரி இருந்துச்சு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்கள் வணங்கும் இந்த சிலைகள் என்ன என்று அவர் தமது தந்தையிடம் நீங்கள் வணங்கும் இந்த சிலைகள் என்ன என்று அவர் தமது தந்தையிடம் தமது சமுதாயத்திடம் கேட்டபோது, எங்கள் முன்னோர்கள் இவற்றை வணங்க கண்டோம் என்று அவர்கள் கூறினர். நீங்களும் உங்களின் முன்னோர்களும் தெளிவான வழிகேட்டில் இருக்கின்றீர்கள் என்று அவர் கூறினார். நீர் உண்மையைத்தான் கூறுகிறீரா அல்லது விளையாடுகிறீரா என்று அவர்கள் கேட்டனர். காட்டூர் ராஜா, காட்டூர் ராஜா புனிதா, புனிதா தானே? ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? அவ்வாறு இல்லை, வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனே உங்கள் இறைவனாவான். நான் இதற்கு சாட்சி கூறுபவன் என்று அவர் கூறினார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் திரும்பிச் சென்ற பின் உங்கள் சிலைகளை உடைப்பேன் என்று அவர் கூறினார். அவர்கள் பெரிய சிலையிடம் திரும்ப வர வேண்டும் என்பதற்காக அவற்றின் அதை தவிர மற்றவற்றை அவர் துண்டு துண்டாக்கினார். தமது கடவுள்களை இவ்வாறு செய்தவன் யார்? அவன் அநீதி இழைத்தவன் என்று அவர்கள் கூறினர். ஓர் இளைஞர் அவற்றை விமர்சிப்பதை செவியுற்றோம். அவர் இப்ராஹிம் என்று குறிப்பிடப்படுவார் என்று கூறினார். அவரை மக்கள் பார்வைக்கு கொண்டு வாருங்கள், அவர்கள் சாட்சி கூறட்டும் என்றனர். இப்ராஹிமே, எங்கள் கடவுள்களை நீர்தான் இவ்வாறு செய்தீரா என்று அவர்கள் கேட்டனர். அதற்கு அவர், இல்லை, அவற்றில் பெரிய சிலையே இதை செய்தது. அவை பேசுபவையாக இருந்தால் உடைக்கப்பட்ட அவற்றிடமே விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கூறினார். உடனே விழிப்படைந்து, நீங்கள்தாம் இவற்றை வணங்கியதன் மூலம் அநீதி இழைத்தவர்கள் என்று தமக்குள் பேசிக்கொண்டார். பின்னர் தலைகீழாக அவர்கள் மாறி, இவை பேசாது என்பதை நீர் அறிவீரே என்றனர். அல்லாஹ்வை விடுத்து உங்களுக்கு எந்த பயனும் தீங்கும் தராதவற்றை வணங்குகின்றீர்களா என்று அவர் கேட்டார். அல்லாஹ்வையன்றி நீங்கள் வணங்குபவற்றுக்கும் உங்களுக்கும் கேவலமே விளங்க மாட்டீர்களா என்றும் கேட்டார். நீங்கள் அலைக்கும் சலாம். நீங்கள் ஏதும் செய்வதாக இருந்தால் இவரை தீயில் பொசுக்கி உங்கள் கடவுளுக்கு உதவுங்கள் என்றனர். நெருப்பே, இப்ராஹிம் மீது குளிராகவும் பாதுகாப்பாகவும் ஆக்கிவிடு என்று கூறினோம். அவருக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்தனர். அவர்களை நட்டமடைந்தோராக ஆக்கினோம்.
அனைவரையும் லூத்தையும் நாம் அகிலத்தாருக்கு பாக்கியமாக ஆக்கிய பூமியில் காப்பாற்றினோம். அவருக்கு இசாக்கையும் கூடுதலாக யாக்கூபையும் அன்பளிப்பு செய்தோம். அனைவரையும் நல்லோராக ஆக்கினோம். நமது கட்டளையின்படி நேர்வழி காட்டும் தலைவர்களாக அவர்களை ஆக்கினோம். நல்லவற்றை செய்யுமாறும் தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜக்காத் கொடுக்குமாறும் அவர்களுக்கு அறிவித்தோம். அவர்கள் நம்மையே வணங்குவோராக இருந்தனர். லூத்துக்கு அதிகாரத்தையும் கல்வியும் அளித்தோம். வெட்கக்கேடான காரியங்களை செய்து வந்த கிராமத்திலிருந்து அவரை காப்பாற்றினோம். அவர்கள் கெட்ட கூட்டமாகவும் குற்றம் புரிவோராகவும் இருந்தனர். அவரை தமது அருளில் நுழைத்தோம். அவர் நல்லோர்களில் ஒருவர். சதக்கல்லாஹு. அப்படியே தொண்டையை பிடிக்குது. இன்ஷா அல்லாஹ். சரியா, நம்ம அதிகம் அதிகமாக அல்லாஹ் நினைவு கூற வேண்டும். அதை விடுத்துட்டு தர்காவுக்கு போய் நின்றுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு என்ன தலை குப்புற இது பண்ணிக்கிட்டு பாத்தியா ஒதுக்கிட்டு சீர்னு வாங்கிக்கிட்டு தேவையில்லாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, ரொம்ப கஷ்டம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களிலும் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதியளித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னையும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். தொண்டை புடி புடி முடிக்குது. ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹிம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத்.
क्या दोबारा वो पानी बाहर आया।
கக்கன் போல் தோ கலாஸ்
हाँ, ढक्कन नीचे या कम किया।
கலாஸ். இது சொல்லவே தேவையில்ல. குறுக்க வந்து பூந்துக்கிட்டு தோலிக்கிட்டு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்ன மனிதர்கள்னே தெரியல. ஒரு விஷயம் இல்லை, அதை முடிச்சுட்டு போக வேண்டியதானே, ஓதிக்க தானே நல்லா வெளில என்னதான் 6 அறிவு இருந்தாலும் 5 அறிவை விட கேவலமாக தான் மனுஷன் நடந்துக்கிட்டு இருக்கான். 6 அறிவு சுத்தமாக வேலை செய்ய மாட்டேங்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி மலாயிகத்தி குதுபிஹி வ ரசூலிஹி வ லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வஅத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். வ யுகல்லிபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவனை அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்லாஹ் குரானே அழகான முறையில் தெளிவாக நம்மளுக்கு கூறியிருக்கான். அதில் இல்லாத விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையில் சொல்லி அழகாக தந்திருக்கான். அதை எடுத்துக்கிட்டு நம்ம நல்ல முறையில் வாழ்ந்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுடைய இதயத்தில் இறக்க அருள் புரியணும். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழகான முறையில் டச்சு வேலை பார்க்காது, சிறப்பாக இருக்கும்.